Hi friends and family, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குட்டீஸ் எல்லாருக்கும் பேர் வச்சாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன பேரும் வச்சுருக்கோம், சப்ஸ்கிரைபர் சொல்லாத பேரும் வச்சுருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுக்கு யாராவது குட்டீஸ் வேணும்னா 2 ஃபீமேல் குட்டி இருக்குது, யார் வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 10K reach பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக 2 ஃபீமேல் குட்டி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாருக்காவது ஃப்ரீயாக தரப்படும். ஸோ மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம குட்டீஸோட நேம் பார்த்துடலாம். இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கார்ல, இவர் பேர் செல்லமணி. ஒரு கண்ணு ஒயிட்டும் ஒரு கண்ணும் எல்லோ கலரில் நம்மகிட்ட ஒருத்தர் இருக்கார். அவர் இன்னொரு ஜென்ஸு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஜாக்கி. இவங்க 2 பேர் தான் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா லிண்டா. இன்னொரு ஃபீமேல் பார்த்தீங்கன்னா நெத்தியில் பார்த்தீங்கன்னா பிளாக்காக ஒரு பொட்டு மாதிரி இருக்கும். ஸோ அந்த அம்மா பேர் பார்த்தீங்கன்னா B&W. ஓகேங்களா, BW. So black and ஒயிட்ன்ற மாதிரி இதோ இருக்காங்க பாருங்கள், அடி வாங்குறாங்க பாருங்கள், அவங்க தான் அது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நம்ம சேட்டை பிடிச்ச பசங்க எல்லாரும் பயங்கர சேட்டை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டும் உங்கள்கிட்ட நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதை யாரும் ட்ரை பண்ணலன்னா நீங்கள் இந்த வாட்டி இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்னா, நம்ம குட்டீஸுக்கு சாப்பாடு போகிறதுக்கு முன்னாடி அரிசியை கழுவோம் இல்லையா? ஸோ மீனை நீங்கள் வேக வச்சுட்டோ இல்லை கறியை வேக வச்சுட்டோ அந்த கறியில் இருக்கிற எலும்பெல்லாமே கூட சில பேர் சாப்பிடுவாங்க எலும்பு, சில குட்டி பூனைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக எலும்பு கூட நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு, அதேமாதிரி முள் இருந்ததுன்னா, மீனில் முள் இருந்ததுன்னா அந்த முள்ளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அரிசியோடு சேர்ந்து கையாலே கொஞ்சம் பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கூழ் மாதிரி அது அரிசி அப்படியே ஆகும், கறியும் அப்படியே மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆகி பார்த்தீங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்து குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 விசில் வைங்க. 5 விசில், 4 விசில்லேருந்து 5 விசில் வச்சிங்கன்னா அது அப்படியே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகி அந்த வாசனை நம்மளுக்கே பிடிக்குங்க. ஸோ கண்டிப்பாக இவங்க தட்டில் ஒரு சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, அதுக்கு நான் கேரண்டி. யாராவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா நம்ம ஃபீமேல் குட்டி 2 குட்டியில் ஏதாவது ஒரு குட்டி உங்களுக்கு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வீடியோவை எப்படியாவது 10K views வரையும் வர வைக்கணும். ஸோ அதுக்கான ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் கொஞ்சம் ப்ரொமோஷன் மாதிரி வச்சுங்களேன் இது. ஸோ நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ யாருக்கு அந்த 2 குட்டி கிடைக்க போகுதுன்றதை பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நான் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு சில பேர் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, வீடியோஸ் மட்டும் பாருங்க, லைக்கும் போட மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு நம்ம குட்டீஸ் பிடிச்சிருந்ததுன்னா என் வாய்ஸ் கூட விட்டுருங்க, நம்ம குட்டீஸ் பண்ணுற சேட்டையும் நம்ம குட்டீஸையும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை இன்னும் க்ரோத் பண்ணுங்கள். 10K வந்துச்சுன்னா நான் உங்களை வச்சு கேக் வெட்டுறேன்னு சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக அது நடக்கும். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 5K reach ஆகிடுச்சு, 10K வரணும். அது உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். உங்களோட லைக் எனக்கு ரொம்ப முக்கியம். உங்களோட கமெண்ட், உங்களோட ஷேர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 முக்கியம். ஸோ உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நான் இல்லை. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருனாவது கேட்டில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை சஜஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஸோ அந்த குட்டி யாருக்கு கிடைக்குன்றதை மறக்காமல் நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு லைக் அண்ட் ஷேர் வியூஸில் தான் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மறுபடியும் சொல்லிடுறேன், நம்ம ஆளுங்க எத்தனை பேர் இருக்காங்க உங்களுக்கு தெரியும். மொத்தம் இப்போ நம்மகிட்ட 4 Persian cat ஒரு நார்மல் cat இருக்காங்க. அது இல்லாமல் 4 குட்டீஸ் இருக்காங்க. ஸோ அந்த குட்டீஸ் பேர்லாம் சொல்கிறேன் பாருங்கள். செல்லமணி அண்டு ஜாக்கி, ஓகேங்களா. அதுக்கப்புறம் Linda and BMW, B and W, பிஎம்டபிள்யூவில் B and W. So friends and family நம்ம சேனலை Subscribe பண்ணவங்க Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye friends and family.